அதாவது இந்த மனித ஓட்டு தொகுதிகள் எந்த காலப்பகுதிக்குரியவை என்றதுதான் முதலாவது வினா. இலங்கை அரசாங்கத்தில் இருக்கிற நடைமுறை சிக்கலை சர்வதேச விசாரணை என்ற கொள்கையின் அடிப்படையில் அரசாங்கம் அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கின்றது. பதினேழுக்கு மேற்பட்ட பதினேழுக்கும் பதினெட்டுக்கும் இடைப்பட்ட பதினெட்டு மண்டையோட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. ஆனால் மக்கள் கருத்து தெரிவிக்கிற சுதந்திரம் இருக்குது, உரிமை கேட்கிற உரிமை இருக்குது. அவர்களின் கோரிக்கையை கேட்பதற்கு எந்தவித தடையும் இல்லை. மணி புதகுழி வழக்கானது இன்று யாழ்ப்பாண நீதவான் ஏ ஆனந்தராஜா அவர்களின் அவர்களின் முன்னிலையில் எடுக்கப்பட்டு இந்த நாலாம் நாள் அகழ்வு பணி, இரண்டாம் கட்டத்தின் நாலாம் நாள் அகழ்வு பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஏற்கனவே நேற்று மூன்றாம் நாள் அகழ்வு பணியின் போது ஐந்து மண்டையோட்டு தொகுதிகள் மீட்கப்பட்டு உரிய சட்ட வைத்திய அதிகாரியிடம் கையளிக்கப்பட்டிருந்தது. இன்று சில மனித எச்சங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. அதனைத் தொடர்ந்து பதினேழுக்கு மேற்பட்ட பதினேழுக்கும் பதினெட்டுக்கும் இடைப்பட்ட பதினெட்டு மண்டையோட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. தொடர்ந்து அகழ்வு பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ராஜ் சோமதேவா குழுவினரும் வைத்திய அதிகாரி டாக்டர் பிரணவனுடன் சஞ் டாக்டர் சஞ்சீவ மற்றும் புளோரிடாவில் ஒருவரிடம் விசேட பயிற்சி பெற்ற டாக்டர் தரங்கவும் இன்று இந்த அகழ்வு பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். இந்த அகழ்வு பணி மீண்டும் நாளை நடைபெற இருக்கிறது.
இன்றைக்கு ஒரு வெளியில் ஒரு இது இந்த இந்த மனித புதைகுழி அகழ்வு ஒரு சர்வதேச நியமங்களை பின்பற்ற வேணும், மற்ற சர்வதேச சமூகத்தின் ஒரு கண்காணிப்பு இருக்க வேணும் என்று கூறி ஒரு போராட்டம் நடந்ததாம். அதன் அவையில் அந்த அவையில் அவையில் இந்த இது இந்த இப்படியான கோரிக்கைகளை முன் வச்சிருக்கணும். அது நீங்கள் பாதிக்கப்பட்ட தரப்பாக இதில் வாதாடுற சட்டத்தரணி என்ற முறையில் இதில் அப்படியான கோரிக்கைகளை முன் வைப்பீங்க.
ஓ அதாவது நாங்கள் கேட்கலாம். நாங்களும் அந்த காலத்திலிருந்து இதுகளைத்தான் சொல்லிக் கொண்டு வரோம், எல்லா மனித புதைகுழியிலையும் சர்வதேச நியமங்கள் பின்பற்றப்பட வேண்டும் என்று. ஆனால் இலங்கை அரசாங்கத்தில் இருக்கிற நடைமுறை சிக்கலை சர்வதேச விசாரணை என்ற கொள்கையின் அடிப்படையில் அரசாங்கம் அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கின்றது. ஆனால் நாங்கள் கடந்த செம்மணி வரலாறுகளை பார்த்தால் அதில் ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா என்று பார்த்து அது சம்பந்தமாக நாங்கள் அதை பற்றி பிரசாபிக்கலாம். ஆனால் மக்கள் கருத்து தெரிவிக்கிற சுதந்திரம் இருக்குது, உரிமை கேட்கிற உரிமை இருக்குது. அவர்களின் கோரிக்கையை கேட்பதற்கு எந்தவித தடையும் இல்லை. அதில் நாங்கள் அதிலையும் கதை கதைக்கவும் எங்கண்ட பாதிக்கப்பட்ட சார்பில் அதையும் கேட்கறதுக்கான முயற்சிகளை செய்வோம்.
கடந்த தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு கால பகுதியில் இந்த பகுதிகளில் ஒரு மனித புதைகுழி இருந்த அகழ்வுகள் நடந்தது, நீதிமன்றத்தில் வழக்குகள் நடந்தது. இப்போ அந்த வரலாறும் இந்த வழக்குகளில் நீங்கள் தொடர்படுத்தி எதுவும் வாதங்களை முன்
ஆம், அதாவது இந்த மனித ஓட்டு தொகுதிகள் எந்த காலப்பகுதிக்குரியவை என்றதுதான் முதலாவது வினா. அப்போ அவ்வாறான இடங்களில் அதோடு சம்பந்தப்பட்ட விடயதானங்கள், சம்பவங்களை தொடர்புபடுத்த வேண்டிய தேவைப்பாடு இருக்கின்றது. ஆனால் முழுதாக எடுத்து ஆய்வு செய்யப்பட்டு அதா அந்த பொருட்கள், அதோடு எடுக்கப்படுகின்ற பொருட்கள் அதுகள் அவைகளையும் பரிசோதனை செய்யும் போதுதான் அதுக்கான கால எல்லையை நிர்ணயிக்கக்கூடியதாக இருக்கும். இது ஆரம்ப கட்ட நடவடிக்கை தான் நடைபெறுகிறது. ஒரு பரீட்சார்த்த நடவடிக்கை தான் நடைபெறு, பிட் டெஸ்ட் என்ற மாதிரி தான் இந்த நடவடிக்கை நடைபெற்று கொண்டிருக்கிறது. முழுமையாக இந்த அகழ்வுப்பணி நடைபெறவில்லை. நாளைக்குத்தான் இது மனித புதைகுழி என்றதை கூட நீதிமன்றம் திறந்த நீதிமன்றத்தில் அறிவிக்க இருக்கின்றது. அதற்கு பிற்பாடு இதற்கான நிதி வசதிகளை பெற்றுக்கொண்டுதான் முக்கியமான முழுமையான மனித புதைகுழி அகழ்வு பணி நடைபெற இருக்கின்றது.